அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய பாவம் மாலுக்குட்டி என்கிற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. பாவம் மாலுக்குட்டி. சின்னஞ்சிறு மாலு தன் அப்பாவையே கண் கொட்டாமல் வெறித்து கொண்டிருந்தது. சத்தியமாய் அப்பாவின் இந்த முகம் அவள் இதுவரையில் அறிந்தே இராத முகம். அம்மம்மா, என்ன ஒரு சிடுசிடுப்பு, எத்தனை கோபம்! அப்பாவுக்கு இத்தனை கோபம் கூட வருமா? பல சமயங்களில் அம்மாதான் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வாள். ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா முகத்தை கடுகாய் சிரிக்க வைத்துக் கொள்வதும், ஜனனி ஜனனி டார்லிங் இப்படி இழைய இழைய கூப்பிட்டபடி அப்பா அம்மாவின் பின்னாலேயே வட்டமிடுவதும் மகா வேடிக்கையாக இருக்கும். அப்பாதான் இத்தனை கெஞ்சறாரே, பழம் விட்டுருமா? மாலு அப்பாவின் சார்பில் தூது நடப்பாள். அம்மாவுக்கு அப்பாவின் மீது ஏற்படும் எரிச்சலின் காரணத்தை அவள் அறிவாள். எல்லா அப்பாக்களையும் போல ஆபீஸுக்கு 10 மணிக்கு போய் மாலை 5 மணிக்கு டான் என்று வீட்டு வாசலில் நிற்கிற ரகமில்லை அவளுடைய அப்பா. டாக்டர் அப்பா. ஊரில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் மருந்து கொடுத்து ஊசி போட்டு வியாதியை விரட்டுகிறவர். அடிபட்டால் உடனே காயத்தை கழுவி கட்டு போடுகிறவர். எப்பேற்பட்ட காய்ச்சலும் இவர் கைப்பட்டால் பறந்துவிடும் என்பது சுற்று வட்டாரத்தில் பேசப்படும் பேச்சு. சொன்ன நேரத்துக்கெல்லாம் வர முடியல டார்லிங், சாரி சாரிமா, அவசரமா ஒரு கேஸ் வந்தது. நம்ம ஆடிட்டர் பிள்ளை மரத்திலிருந்து கீழே விழுந்து வலது கை கால் எலும்பு 2 இடத்துல முறிஞ்செடுத்து பிளாஸ்டர் போட்டு தூங்குறதுக்கு இன்ஜெக்ஷன் ஒன்னையும் போட்டுட்டு ஓடி வர்றேன். அப்பாவின் நிலைமை மாலுவுக்கு புரியும். ஆனால் இத்தனை பெரிய அம்மாவுக்கு மட்டும் புரியாது. பாவம்மா, கை உடஞ்சு போச்சுன்னா ரொம்ப வலிக்கும் தானே? அப்பா அவனுக்கு மருந்து போட்டு கட்டலைன்னா வலி தாங்காம அழுவான் இல்லையா? நாம இன்னொரு நாளைக்கு சினிமாக்கு போயிட்டா போச்சு. சொல்லுடா கண்ணு, நீயாவது எடுத்து சொல்லு. உடம்பு முக்கியமா நம்ம சந்தோஷம் முக்கியமான்னு கேளு. டாக்டர் அப்பா தன் மகளிடம் தனது கேஸை ஒப்படைப்பார். அவள்தான் இருவருக்கும் இடையில் சமாதான தேவதையாக நிற்பாள். அப்பேற்பட்ட அப்பா கற்பாறையாய் இறுகின முகத்துடன் உட்கார்ந்திருப்பதும், டாக்டரை மிக அவசரமாக பார்க்க வந்த 4 பேர் அவரின் இரு கால்களையும் இறுக்கமாக பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கெஞ்சுவதும், தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணுங்க டாக்டர், லாரி மோதி குத்துசுரும் கொல உசுருமா கிடக்குறாருங்க, எங்க அண்ணாத்த புள்ள குட்டிக்காரருங்க.
இத பாருங்க, எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொல்றது? நான் என்ன இங்கிலீஷ்லயா சொல்றேன்? தமிழ்ல தான் நான் பேசுறேன். இது போலீஸ் கேஸு. சட்டப்படி இதை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் தான் பார்க்கணும். ஏன் நர்சிங் ஹோம்ல சாதாரண ரூமே ஒரு நாளைக்கு 50 ரூபாய் வாடகைப்பா. இந்த மாதிரி கேஸை நான் கவனிக்கிறதுனா ஆயிரக்கணக்கில் செலவாகும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா செலவு அதிகம் இருக்காது. அப்படி சொல்லிடாதீங்க தர்மதுரை, ஒரு கட்டு கிழத்திய தாலி அறுக்க வச்சிடாதீங்க. இவர்கள் விடாப்பிடியாக கெஞ்சிக் கொண்டிருக்க மாலு அம்மாவின் முதுகை சுரண்டுகிறாள். அம்மா. என்னடி? நம்ம நர்சிங் ஹோம்ல தான் இப்ப 4-5 ரூம் காலியா இருக்கிறது அப்பா சொன்னாரே, அதுல ஒரு ரூம்ல இந்த பேஷண்ட்டை போட்டு அப்பாவை சுருக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லேம்மா, பாவம்மா. நீ வாய் முடிட்டுரு, நூத்து கிழவி வந்துட்டா. அம்மா சுள் என்று எரிந்து விழுகிறாள். மாலு பால்கனி பக்கம் போய் அடிபட்டு கிடப்பவனை பார்க்கும் ஆவலில் எட்டி பார்க்க இரத்த வெள்ளத்துக்கு நடுவே துணி மூட்டையாய் சுருட்டப்பட்டு கிடத்தப்பட்டிருக்கும் அவனை தினமும் பள்ளிக்கு போகும் வழியில் மாலு பார்த்திருக்கிறாள். சைக்கிள் ரிக்ஷா ஒன்றை புளிய மரத்தடியில் நிறுத்தி வைத்து அதிலேயே சொகுசாக என்னமோ நகைக்கடை சேட்டு கணக்காக சாய்ந்திருப்பான் அவன். புளிய மரத்தடிதான் இவனது வீடோ என்று கூட அவள் அடிக்கடி நினைப்பதுண்டு. அப்படி பிள்ளை குட்டிகளுடன் எப்பொழுதும் குடும்பம் புடைசூழ அமர்ந்திருப்பான். இவளையொத்த ஒரு பெண் தனது தாய்க்கு ஒத்தாசையாக கரிச்சட்டிகளை கழுவிக் கொண்டிருக்கும். இல்லாவிட்டால் தம்பி பாப்பாவுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கும். சில சமயங்களில் அப்பனுடன் பேச்சு கொடுத்து வாயடித்துக் கொண்டிருக்கும். பள்ளிக்கூட நேரங்களில் கை காரியத்தை அப்படியே போட்டுவிட்டு கான்வென்ட் சிறுமிகளின் நறுவிசான உடையையும் பல பலக்கும் பூட்ஸ் அணிந்த பாதங்களையும் இரட்டை பின்னல்களில் பட்டுப்பூச்சிகளாய் சிறைகடிக்கும் வெள்ளை ரிப்பன்களையும் சிறுமிகளின் உதட்டோரத்தில் விளையாடும் தஸ்புஸ் இங்கிலீஷையும் தனது கொட்டைப்பாக்கு கண்களை இன்னமும் அகல திறந்தபடி வேடிக்கை பார்ப்பாள் அவள். ஏ பொம்மி, அங்க என்ன வேடிக்கை? உன்னையும் ஸ்கூல்ல சேர்த்துட்டுமா? இவங்க போறாங்களே அதே பள்ளிக்கூடத்துல சேர்த்துறியாப்பா? அடி என் சீமாட்டி பெத்த வெள்ளாட்டு குட்டி, இங்கிலீஷ் பீஸ் படிப்பு வேண்டி கிடக்குதா கழுதைக்கு? பெற்றவன் சீண்டுவான், சிறுமி சினுங்குவாள். பள்ளிக்கூடத்தின் மிக அருகில் இவர்களது குடியிருப்பு. மாலுவும் மற்ற சிநேகிதிகளும் மதிய உணவு வேளையில் மரத்தை சுற்றி புளியம்பழம் பொறுக்குவதில் மிக தீவிரமாக முனைவார்கள். அப்பொழுதெல்லாம் பொம்மி இவர்களுக்காக வரிந்து கட்டிக்கொண்டு புளியம்பழம் பொறுக்குவாள். பழங்களில் மண் ஒட்டி கொண்டிருக்கிறதென தனது அழுக்கு பாவாடையால் துடைத்துக் கொடுப்பாள். சில சமயங்களில் இவர்களது தொந்தரவு பொறுக்க முடியாமல் பொம்மையின் தகப்பனே மரத்தில் ஏறி புளியம்பழங்களை உலுக்கித் தரும்படி செய்வான். நீங்கள்லாம் பெரிய மனுஷங்க வீட்டு பிள்ளைங்க, இப்படி புளியம்பழம் திங்கிறது உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா திட்ட மாட்டாங்களா? இப்படி அவன் கேட்டிருக்கிறான். மாலு தன் தந்தை பற்றி, அவரது டாக்டர் தொழிலை பற்றி பொம்மியிடம் பேச்சுவாக்கில் பீற்றிக் கொண்டிருக்கிறாள். எங்க அப்பா ஊசி போட்டா செத்து போனவங்க கூட முழிச்சிட்டு எந்திரிச்சு உக்காந்துருவாங்க. ஆ, நேத்து ஒரு ஆப்ரேஷனா? ஆப்ரேஷன்னா ஆப்ரேஷன் தெரியாது? எங்க எங்க ரொம்ப வலிக்குதோ அங்க கத்தியால கீறி புண்ணு கிண்ணு இருந்தா சரிப்படுத்தி மறுபடியும் ஸ்டிச் பண்ணிடுவாங்க. நேத்து அப்படிதான் ஒருத்தருக்கு வயித்துல கீறி ஆபரேஷன் செஞ்சிருக்காரு எங்க அப்பா. வலிக்காதா? சி, என்ன நீ இப்படி கேக்குற? எங்க அப்பா வலியே தெரியாம ஆபரேட் பண்ணுவார். என் கால் செரங்க காமிச்சா அதை கூட ஆபரேஷன் பண்ணி சரி பண்ணிடுவாரா? செரங்கா? இதுக்கெல்லாம் ஆபரேஷன் வேண்டாம், ஆயின்மெண்டே போதும். மாலு இப்படி அவளிடம் சொல்லும்போது பொம்மி அவளையே ஒரு டாக்டராக பாவித்து பயபக்தியுடன் பார்ப்பாள். இவர்களது பேச்சை ரசித்தபடி மர நிழலில் சிறு குழந்தையை மார்பு மீது போட்டபடி படுத்து கிடப்பான் பொம்மியின் தகப்பன். டாக்டர் பொண்ண பாத்தியா, என்னதான் சொல்லு, அதுங்க புத்தியும் படிப்பும் தனிதான், ஒசத்தி ஒசத்திதான், இப்படி தன் மனைவியிடம் கூறி கிலாகிப்பான். அப்பேற்பட்டவன் மூச்சு பேச்சில்லாமல் கிடக்க அவனது ரத்தம் தோய்ந்த கிராப்பை ஒதுக்கியபடி கண்ணீரை ஆறாக பெருகவிட்டபடி பொம்மியின் தாய் அவனருகில் அமர்ந்திருக்க தம்பி பாப்பாவை தோளில் சார்த்தியவாறு பொம்மி பால்கனியை அண்ணாந்து பார்க்க மாலு ஒரு கணம் செயலிழந்து நிற்கிறாள். சைக்கிள் ரிக்ஷா இருக்குதுல்ல, அதுல தூக்கிட்டு போயா? எப்படிங்க எப்படிங்கய்யா, ரிக்ஷால படுக்க வைக்கிறதுக்கு வசதி ஏதுங்க? அவரை இப்ப எந்த இடத்துல பிடிச்சு தூக்குனாலும் பொட்டுன்னு போயிருவாருங்க. தெரியுதுல்ல, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல பேஷண்ட்டை கொண்டு வந்துட்டு என்கிட்ட மல்லுக்கு நின்னா எப்படி? நான் தான் வந்து என்ன செய்ய போறேன்? சார் சார், இந்தாப்பா வாட்ச்மேன், இங்க என்ன சினிமாவா நடக்குது? வேடிக்கை பார்த்துட்டு மரமாட்ட நிக்கிறதுக்கா நான் உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து வச்சிட்டு இருக்கேன்? இவங்களை வெளியில அனுப்பி கேட்ட போட்டுமேன். மாலு அப்பாவின் இரைச்சலை கேட்டு குலை நடுங்கியவளாய் அம்மாவின் பின்னால் ஒளிய வாட்ச்மேன் அவர்களை வெளியேறும்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போது கீழே பொம்மியின் தாய் பெரிசாய் ஓலமிட, ஐயோ ராசா, மோசம் பண்ணிட்டு போயிட்டீங்களே. கூடவே அந்த ஏழை சிறுமியின் அவலம் நிறைந்த அழுகுரல். மாலு அவசரமாய் பால்கனி பக்கம் ஓட அவளின் தாய் அவளை பலவந்தமாய் இழுத்தணைத்து தடுக்கிறாள். ஷ், அங்க போகாத, அதெல்லாம் நீ பார்க்க கூடாது. மாலு அம்மாவையே வெறித்து பார்க்கிறாள். இவர்களின் அழுகுரலில் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்ற அந்த 4 பேர்களின் விழிகளிலும் சுடர்விட்டு தெரித்த ஆத்திரம் வார்த்தைகளில் அடங்காதது. நால்வரில் ஒருவன் முதலில் தன் நிலைக்கு வந்து டாக்டரை பார்த்து காரி உமிழ்கிறான். து, நீ எல்லாம் ஒரு டாக்டரா? உனக்கு சாமி தகுந்த தண்டனை கொடுக்கத்தான் போறாரு. எங்க வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாது. இது அடுத்தவனின் சீற்றம் மிகுந்த சாபம். மூன்றாம் அவன் எகிருவதற்குள் வாட்ச்மேன் இவர்களை கீழே தள்ளி கொண்டு போக வெகு நேரம் வரையில் மௌனமாய் அமர்ந்திருந்த மாலுவை அம்மா அழைத்து கொண்டு போய் படுக்க வைக்க, அம்மா, அந்த செத்து போனானே அவன் ரொம்ப நல்லவன், அவனோட பொண்ணுதான் பொம்மி. சரி போகட்டும், நீ இப்ப படுத்து தூங்கு. அம்மா அவளை மிருதுவாய் தட்டுகிறாள். என்னவா கேட்டுக்கொண்டே மகளின் மறுபுறத்தில் டாக்டர் வந்து படுக்க, ஒண்ணுமில்ல, குழந்தை தானே, என்னவோ பயந்து போய் புலம்புறா. அம்மாக்காரி விஷயத்தை லேசாக்க முயற்சிக்க, நான் ஒன்னும் பயந்து போகல. இந்த பொம்மை இருக்காளே, நான் ஸ்கூலுக்கு போற வழியில தினமும் பாப்பேன். அவ அப்பா தான் இப்ப செத்து போனது. நீங்க அவனை பிழைக்க வச்சிருக்கலாம். பெரியவங்க விவகாரத்துல நீ தலையிடக்கூடாது மாலு, சமத்தா தூங்கு. அப்பாவின் கண்டிப்பான வார்த்தைகள், அவளை ஒருவித பரிவுடன் அணைத்த அவரது தடித்த விரல்கள். மாலு ஒருவித கூச்சத்துடன் அருவருப்புடன் நகர்ந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் படுத்திருந்தும் இவர்களின் ஸ்பரிசங்களிலிருந்து விலகி படுக்க, மறுநாள் இவள் பள்ளிக்கு போகும்போது பள்ளிக்கூட வேனின் ஜன்னல் புறமாய் அமர்ந்து தெருவை புளிய மரத்தடையை இவள் ஒரு பரபரப்புடன் பார்க்கும் பொழுது பொம்மையின் தகப்பனை அவனது ரிக்ஷாவிலேயே உட்கார வைத்து பூக்களால் வண்டியை அலங்கரித்து சிறு கும்பலாய் வண்டியைச் சுற்றி ஒப்பாரி வைத்து பொம்மையின் தாய் தரையில் விழுந்து புரண்டு அழுது கொண்டிருக்கிறாள். அவளை இரு பெண்கள் கைத்தாங்களாய் அணைத்து பிடித்திருக்கிறார்கள். பொம்மி அந்த கூட்டத்திலிருந்து ஒதுங்கி மரத்தடி நிழலில் அனாதரவாய் அழக்கூட தெரியாமல் பள்ளி வண்டி அவளை தாண்டும் போது மாலுவின் கண்களை ஒரு கணம் தரிசித்த போது ஆக்ரோஷத்துடன் தரையில் கிடந்த கல் ஒன்றை பொறுக்கி வண்டியின் மீது அடிக்க தடதட that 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 வண்டியில் கல் உரசுவதை துக்கம் பொங்க எட்டி பார்க்கிறாள் மாலு. கல் அவள் மீது படவில்லையாயினும் நெஞ்சை குறிப்பார்த்து எரிந்தாற் போல மரண வழி. அன்று நடுப்பகல் தாள முடியாத காய்ச்சலுடன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தவள்தான் மாலு. சாப்பாட்டு மேஜையில் பரிமாறப்பட்ட உணவுகள் எதுவுமே பிடிக்காமல், என் கண்ணுல கொஞ்சமாவது ஆகாரம் உள்ள போக வேண்டாமா? என்னங்க நீங்களாவது அவளை ஒரு டம்ளர் பாலை குடிக்க சொல்லுங்களேன். ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா, ஒரே பிடிவாதம். அம்மா அப்பாவிடம் சொல்ல, அவ சமத்தாச்சே, நான் கொடுத்தா ஒழுங்கா குடிப்பாளே. அப்பா டம்ளர் பாலை அவளது உதட்டில் பதிக்க மாலு இவர்கள் இருவருமே எதிர்பாராத வகையில் டம்ளரை பறித்து விட்டெறிகிறாள். கிட்ட வராத, உன்னை கண்டாவே எனக்கு பிடிக்கல, போ போயிடு. அப்பாவை பார்த்து இரைந்து கூச்சல் போட்டது. அத்தோடு இல்லாமல் மேஜை மேல் வைத்திருந்த பீங்கான் தட்டை தூக்கி தந்தையின் முகத்தை நோக்கி விட்டெறிகிறாள். பயப்படாத ஜனனி, நேத்து நடந்த இன்சிடென்ட்ல குழந்தை ரொம்ப மிரண்டு போயிருக்கா, 2-3 நாள்ல சரியாயிடுவா. பெற்றவளுக்கு டாக்டர் புருஷன் சொல்லும் தேறுதல் மொழிகள். 2-3 நாட்களில் சரியாகாமல் காலம் முழுக்க மாலு புத்தி பேதளித்து இருக்கப் போவதை பாவம் அத்தனை பெரிய டாக்டர் அப்போது உணர்ந்திருக்கவில்லையே. நன்றி.